ஸோ வண்டலூர் டு கேளம்பாக்கம் ரோட்ல இருந்து கரெக்டாக ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல புதுப்பாக்கம் ரோட் லெஃப்ட் எடுக்கும். புதுப்பாக்கம்ல ஆன் ரோடா அமைஞ்சிருக்கிறது தான் நம்மளோட ப்ராஜெக்ட். ஸோ ஓஎம்ஆர் புதுப்பாக்கத்தில் அழகான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் கிட்டத்தட்ட நைன் ஏக்கர்ல. இப்போ நம்ம ப்ராஜெக்ட் வெளியே நிற்கிறோம். அது பாருங்க, வண்டிக்கெல்லாம் கிராஸ் ஆகுது தெரியும்னு நினைக்கிறேன். கரெக்டாக சாலிடா அந்த வண்டலூர் டு கேளம்பாக்கம் மெயின் ரோட்ல இருந்து பார்க்குறது ஒருத்தர் ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல ஆன் புதுப்பாக்கம் மெயின் ரோட்ல பஸ் போற மெயின் ரோட்ல சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட் தான் நாம இன்னைக்கு ரிவ்யூ பண்ண போறோம். இந்த ப்ராஜெக்டோட highlight nine acre gated community township. இதுல ரெண்டு ஏக்கருக்கு பார்க் இருக்கு. பார்க் மட்டும் இல்லாம ஏகப்பட்ட AMENITIES இருக்கு உங்களுக்கு. டோட்டலா உள்ள இருநூத்தி இருபத்தி நாலு பிளாட்டுகள் ஆல்மோஸ்ட் நூத்தி இருபது நூத்தி முப்பது பிளாட் சோல்ட் அவுட். ஓகேங்களா? ரிமைனிங் ஒரு நூறு பிளாட் மட்டும் தான் இருக்கு. அப்பவுமே நீங்க கேட்கிற சைஸ் ஆகிய starting from six hundred square ஃபீட்ல இருந்து up to two thousand four hundred square feet வரைக்கும் பிளாட் இருக்கு. பாக்குறீங்க நீங்க நம்ம காம்பவுண்ட் ஒட்டிலும் எவ்வளவு வீடுங்க இருக்கு அப்படின்னுட்டு. இன்னைக்கே நீங்க லேண்டை வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த ப்ராஜெக்டை நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம். நாம இப்ப சைட்ல நின்று பார்த்துக்கிட்டு இருக்கோம். சிறுசேரி ஐடி பார்க்ல இருக்க டிசிஎஸ் ஓட எலிபேட் அது சைட்ல இருந்து கிளியரா தெரியுது பாருங்க. அவ்வளவுதான். உண்மையிலேயே ஜஸ்ட் டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ல சிறுசேரி IT park போயிடலாம். நான் அமெனிட்டி சொன்னேன் இல்லையா, பாருங்க, ரெண்டு ஏக்கருக்கு பார்க்கு, வாலிபால் கோர்ட்டு, ஜிம் இருக்கு, ஓப்பன் ஜிம் இருக்கு, walking track, jogging track, yoga meditation centre, twenty four bar seven security, electricity வசதி, ஸ்ட்ரீட் லைட் வசதின்னு இவ்வளவு விஷயங்களும் இருக்கு. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஜிம். ஓகேங்களா? எப்பவுமே மற்ற லேஅவுட்லாம் அதிகபட்சம் ஒரு ஏக்கருக்கு பார்க் கொடுக்கறதே பெரிய விஷயம். AMENITIES எதுவும் ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. இங்க ரெண்டு ஏக்கருக்கு பார்க் கொடுத்துருக்காங்க, அதை உங்களால பார்க்க முடியும். ஸோ சூப்பரான ராயலான கேட்டட் கம்யூனிட்டி. இந்த லொகேஷன்ல இந்த லேஅவுட்டை யாரெல்லாம் பார்க்கலாம்னு கேட்டீங்கன்னா ஓஎம்ஆர் சைடு லேண்ட் வீடு பார்க்குற அத்தனை பேரும் பார்க்கலாம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இருக்கிறது ஓஎம்ஆர் புதுப்பாக்கத்துல. ஓஎம்ஆர் மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர் தான், அவ்வளவுதான். நம்ம சைட்ல இருந்து அஞ்சே நிமிஷம் கேளம்பாக்கம் ஜங்ஷனு. சிறுசேரி ஐடி பார்க்கலாம் ரொம்ப பக்கம். ஈவன் இங்க ஆல்ரெடி லேண்ட் புக் பண்ணவங்க வாங்கினவங்க most of people Siruseri I T பார்க்லயும் ஓஎம்ஆர்லயே work பண்றவங்க தான். ஸோ அதனால மக்களே ஓஎம்ஆர் சைடு நீங்க லேண்ட் வீடு பார்க்குற மாதிரி இருந்தா, இல்ல வண்டலூர் கேளம்பாக்கம் ரோட் ஸ்ட்ரெச்சில் நீங்க லேண்ட் வீடு பார்க்குற மாதிரி இருந்தா கண்டிப்பா அந்த ப்ராஜெக்ட்டை மிஸ் பண்ணாம வந்து பாருங்க. காம்பவுண்ட் ஒட்டி ஹை ரைஸ் அபார்ட்மெண்ட் வேற கட்டிக்கிட்டு இருக்காங்க, அது உங்களால பார்க்க முடியும். ப்ராஜெக்ட்டை பத்தி பார்த்தாச்சு. ப்ராஜெக்டோட ஹைலைட்டை பத்தி பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சைட்ல இருந்து வெறும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்ல நியூ மெட்ரோ ஸ்டேஷன் வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாம சிறுசேரி ஐடி பார்க் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், டூ அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ல ஏகப்பட்ட ஐடி கம்பெனிஸ் உள்ள இருக்கு. பல லட்சம் பேர் டெய்லி வந்து வேலை செஞ்சுட்டு போற இடம். இந்த லொகேஷன்ல பல பேருக்கு லேண்டோ வீடும் தேவை இருக்கு. அவங்க எல்லாருக்குமே இந்த ப்ராஜெக்ட் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பிடித்தமான ப்ராஜெக்டா இருக்கும். ஏன்னா இங்க இருக்க ஐடி கம்பெனில ஒர்க் பண்றவங்க நினைச்சா நம்ம சைட்ல இருந்து வெறும் அஞ்சு நிமிஷத்துல சிறுசேரி ஐடி பார்க் போயிடலாம். முக்கியமான ஒரு விஷயம், நல்ல அப்ரிசியேஷன் இருக்க இடம். ஏன்னா நம்ம சைட்ல இருந்து ஷார்ப்பா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்ல நியூ மெட்ரோ ஸ்டேஷன் வரப்போகுது. மெட்ரோ ஸ்டேஷன்ல வந்துருச்சுன்னா ரேட்டு இன்னமும் பல மடங்கு கிடு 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 கிடுன்னு ஏறிடும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த லொகேஷன்ல இது மாதிரி ஒரு ராயலான கேட்டட் கம்யூனிட்டி இங்க பல பேரோட தேவையா இருக்கு. என்ன ஒண்ணு, அவங்களுக்குலாம் கரெக்டா போய் சேரல அப்படின்றது தான் உண்மை. நம்ம சேனல் பாக்குற எல்லாருக்குமே ஒன்று சொல்லுவேன், ஓஎம்ஆர் சைட்ல பாக்குறவங்க யாரா இருந்தாலும் இந்த ப்ராஜெக்ட் ஒரு வாட்டி வந்து பாத்துருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. மரினா மால், வெவேரா மால், இது மாதிரியான நிறைய என்டர்டைன்மெண்ட் ஜோன்ஸை ஓஎம்ஆர் ஸ்ட்ரெச் ஃபுல்லாகவே உங்களால் பார்க்க முடியும். காலேஜஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்துஸ்தான் காலேஜ், Sathyabama University, V I T University, Crescent University, J P R University, Anand Institute of Technology அப்படின்ட்டு ஒரு ஏழு எட்டு காலேஜஸ் நிறைய இருக்கு. ஈவன் இதில் மெடிக்கல் காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாமே அடக்கும். நீங்க பார்த்துட்டு இருக்க இது கேளம்பாக்கம் ஜங்ஷனுங்க. இந்த ஜங்ஷனுக்கு நம்ம சைட்ல இருந்து வெறும் அஞ்சு நிமிஷத்துல நீங்க வந்துடலாம். நாவலூர் டோலு நம்ம சைட்டுக்கு நியர்பைல தான் இருக்கு. சோழிங்கநல்லூர் ஜங்ஷன் நம்ம சைட்ல இருந்து வெறும் பத்தே நிமிஷத்துல போயிடலாம். ஸ்கூல்ஸ் எடுத்தீங்கன்னா காசாகிராண்ட் school, Colours International school, P S B B school, இது மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் மெட்ரிக் ஸ்கூலுமே நிறைய அந்த லொகேஷன்ல இருக்குங்க. ஸோ ஸ்கூல் காலேஜுக்கும் ஒரு பஞ்சமும் இல்லை. ரெண்டாவது நம்ம ஒர்க்கிங் பண்ற ஒர்க்கிங் பிளேஸ்ல இருந்தும் ரொம்ப ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியும். நீங்க ஒரு நல்ல லொகேஷன்ல ஆன் ரோட் சைட்ல ஓஎம்ஆர் நியர்பைலையோ இல்ல வண்டலூர் கேளம்பாக்கம் ரோட் ஸ்ட்ரெச்லையோ லேண்ட் வீடு பார்க்குற மாதிரி இருந்தா திரும்பவும் சொல்றேன், இந்த ப்ராஜெக்ட் the best. இவங்க கொட்டேட் பண்ணிருக்க பிரைஸுமே the best. இங்க பிளாட்டுகள் வெறும் இருபத்தொன்பது லட்ச ரூபாயில இருந்தே கிடைக்கும். இண்டிவிஜுவல் ஹவுஸ் வேணும்னா வெறும் மூணு மாசம் டைம் கொடுங்க. ஃபார்ட்டி நைன் லேக்ல இந்த ப்ராஜெக்ட்ல உங்களுக்கு வீடாவே கட்டி தந்துடலாம். ஸோ பிளாட்டுகள் வெறும் இருபத்தொன்பது லட்ச ரூபாயில இருந்தே கிடைக்கும். இண்டிவிஜுவல் ஹவுஸ் வேணும்னா வெறும் நாற்பத்தொன்பது லட்ச ரூபாயில இருந்தே கிடைக்கும். உங்களுக்கு அப் டு எயிட்டி.